National symbols of India இந்திய தேசிய சின்னங்கள். நேஷனல் ஃபிளாக் திராங்கா தேசிய கொடி மூவர்ண கொடி. நேஷனல் எம்பலம் அசோகா தேசிய சின்னம் அசோக சின்னம். national flower லோட்டஸ் தேசிய மலர் தாமரை. national animal tiger தேசிய விலங்கு புலி. நேஷனல் ட்ரீ பேன்யன் தேசிய மரம் ஆலமரம். நேஷனல் பேர்ட் பீகாக் தேசிய பறவை மயில். national fruit mango தேசிய பழம் மாம்பழம். national vegetable பம்கின் தேசிய காய்கறி மஞ்சள் பூசணி. நேஷனல் ரெப்டைல் கிங் கோப்ரா தேசிய ஊர்வன ராஜநாகம். நேஷனல் ரிவர் கங்கா தேசிய ஆறு கங்கை. national anthem Jana Gana Mana தேசிய கீதம் ஜனகணமன. நேஷனல் சாங் வந்தே மாதரம் தேசிய பாடல் Vande Mataram. National aquatic animal dolphin தேசிய நீர்வாழ் விலங்கு இந்திய ஆற்று ஓங்கில்.